ஹை ஃப்ரெண்ட்ஸ், டெய்லரிங் நீங்கள் வந்து வீட்டில் இருந்து பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான சின்ன சின்ன டிப்ஸ், சின்ன சின்ன ஐடியா வந்து நான் இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இந்த ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வீடியோ வந்து பார்த்துக்கிட்டே நான் எனக்கு தெரிஞ்ச என்னுடைய அனுபவங்களை உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ப்ளவுஸ் வந்து வீட்டில் தைக்கிறீங்க, ப்ளவுஸ் மட்டும் இல்லை, நீங்கள் எந்த ஒரு ட்ரெஸ் வீட்டில் தைக்கிறதா இருந்தாலும் நம்ம அதை நல்லா பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற அந்த எண்ணம் மட்டும் எல்லாருக்கும் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் சில பேருக்கு வந்து ஒரு பயமும் கூட இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் என்னெல்லாம் ஒரு ஸ்டிச்சிங் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா என்னெல்லாம் பண்ணலாம், எதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றத நான் ரெண்டுமே வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத நான் வந்து சொல்லிடுறேன். நம்ம வந்து ப்ளவுஸ் ஆகட்டும் அல்லது சுடி ஆகட்டும், மேக்ஸி ட்ரெஸ், நீங்கள் எந்த ஒரு ட்ரெஸ் வந்து பண்ணுறதா இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து நமக்கு மிஷின் நல்லா நீட்டான தையல் கொடுக்குற மிஷினாக இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு ப்ளவுஸ் நீங்கள் வெளில தைச்சு கொடுக்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு அந்த ஸ்டிச்சிங், அந்த தையல் வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக இருக்கணும். எங்கேயும் லூஸ் இல்லாமல், லூப் அடிக்காமல் தையல் நீட்டாக இருந்தாவே அந்த ப்ளவுஸ் பார்க்க ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அதை கண்டிப்பாக நீங்கள் தையல் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்றது நீங்கள் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். ஒரு சிலர் மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பவர் மிஷின் தான் அப்படின்றது இல்லை, நீங்கள் நார்மல் பெடல் மிஷினில் வந்து பண்ணாலும் உங்களுக்கு தையல் வந்து கரெக்டாக வரல அப்படின்னா பாபின் கேஸ் மாற்றுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய மிஷின் வந்து நீங்கள் வந்து சர்வீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அதை ஒர்க் பண்ண ஆரம்பிக்கணும். அது ரொம்பவே முக்கியம் அப்படின்றது நான் அதிகமாக வந்து சொல்லக்கூடியது. ஏன்னா தையல் ஃபினிஷிங் அப்படின்றதே ஒரு ப்ளவுஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகு வந்து கொடுக்கும். அதனால் தையலை நீட்டாக வந்து வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ப்ளவுஸ் வந்து நீங்கள் கட்டிங் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, பேப்பர் போட்டு கட்டிங் பண்ணிவிட்டு ஒரு நியூஸ் பேப்பரில் கட்டிங் பண்ணி வச்சு அந்த கட்டிங்கை ரொம்ப வருஷமாக அப்படியே வச்சுருந்து அதை எடுத்து நீங்கள் அப்படியே அப்படியே ஒவ்வொரு ப்ளவுஸாக கட் பண்ணி தைச்சிட்ருப்பீங்க. அது உங்களுக்கு தைக்கிறதா இருந்தாலும் சரி, சில பேர் வந்து கஸ்டமருக்குமே வந்து பேப்பர் கட்டிங் போட்டு எடுத்து வச்சுட்டு அந்த பேப்பரை வச்சே சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் அவங்க சொன்னாலும் அதை வச்சு வந்து பண்ணுவீங்க. அதனால் பேப்பர் கட்டிங் போட்டு ப்ளவுஸ் வந்து நீங்கள் கட்டிங் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம் வந்து கிடைக்காது. உங்களுக்கு வந்து ஒரு பயம்தான் அதிகமாக வந்து இருக்கும் ப்ளவுஸ் கட்டிங் பண்ணுறதுக்கு. அதனால் பேப்பர் கட்டிங் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேட்டர்னுக்காக வந்து எடுத்துக்கலாமே தவிர, டிசைன் பண்ணுறதுக்காக பேப்பர் கட்டிங் வந்து எடுத்துக்கலாமே தவிர, நம்ம நார்மலாக ஒரு த்ரீ டாட் ப்ளவுஸ் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் பேப்பர் கட்டிங் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்காது. அதனால் பேப்பர் கட்டிங் போட்டு ரொம்ப வருஷமாக அந்த பேப்பரை வச்சுருந்து நீங்கள் வந்து கட்டிங் பண்ணுறீங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக பண்ணாதீங்க. அது கரெக்டாக உங்களுக்கு இருக்காது. ஏன்னு கேட்டால் உங்களுக்கு ப்ளவுஸ் கட்டிங் பண்ணுறதுக்கு நிறைய பயத்தை அதிகமாக கொடுக்குறதே அந்த பேப்பர் கட்டிங் தான். ஏன்னா பேப்பரை வச்சு கட்டிங் பண்ணி பழகிட்டிங்கன்னா உங்களால் நான் டக்குன்னு ஒரு ப்ளவுஸ் வந்து கட்டிங் பண்ண முடியாது, பயம்தான் அதிகமாக இருக்கும். அதனால் பேப்பர் கட்டிங் வந்து விட்டுருங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ப்ளவுஸ் வந்து கட்டிங் பண்ணி முடிக்கிறோம். சிலர் என்ன பண்ணுவாங்க, நல்லா லைனிங் கிளாத் வந்து ஒரு காட்டன் மிக்சடு அந்த மாதிரி வந்து கொடுப்பாங்க. அது வாஷ் பண்ண தேவையில்லை. இப்போ நான் ப்ளவுஸில் தைச்சிட்ருக்கிறத பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா காட்டன் மிக்சடு வந்து போட்டிருக்கேன். இது வாஷ் பண்ண தேவையில்லை, அப்படியே நீட்டாக இருக்கும். நம்ம அப்படியே அதை வந்து எடுத்து கட்டிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, நல்லா காட்டன் பீஸ் வந்து கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி கொடுக்கும்போது என்னாகும், நம்ம வந்து அந்த லைனிங் கிளாத்தை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை நல்லா இழுத்து அயன் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம கட்டிங்க்காக வந்து யூஸ் பண்ணணும். அதை ஒரு சிலர் தெரியாமல் என்ன பண்ணிடுவாங்க, இது காட்டனா காட்டன் மிக்ஸ்டா அப்படின்றத புரிஞ்சிக்க முடியாமல் அதை வாஷ் பண்ணாமலே வந்து போட்டுருவாங்க. அந்த மாதிரி போடும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் ஒன்றா வந்து ஒட்டாது. லைனிங் கிளாத் என்ன ஆயிரும், லைட்டாக சுருங்கிரும், மெயின் கிளாத்து இழுத்து பிடிச்சிட்ருக்கும். அந்த மாதிரி பிரச்சனையும் வந்து வரும். அதனால் நீங்கள் போடுற லைனிங் கிளாத்து அல்லது கஸ்டமர் கொடுக்குற லைனிங் கிளாத்து காட்டனா காட்டன் மிக்ஸ்டா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன நீங்கள் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து கொஞ்சமாக ஒரு கொஞ்சமாக தண்ணி வச்சு அந்த தண்ணியில், அதாவது லைனிங் ஃபுல்லாக நனை ந நனைச்சி எடுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஓரமாக கொஞ்சமாக வந்து அந்த லைனிங்கை மட்டும் கொஞ்சமாக அதை நல்லா வாஷ் பண்ணி நல்லா புழிஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா அந்த துணி வந்து சுருக்கம் சுருக்கமாக அதிகமாக தெரியுது அப்படின்னா, அந்த நம்ம தண்ணியில் நனைச்சோம்ல அந்த துணி வந்து சுருக்கம் சுருக்கமாக வந்து தெரியுது அப்படின்னா கண்டிப்பாக அது காட்டன் மிக்ஸ்டு. நீங்கள் போட்டு வாஷ் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் அயன் பண்ணி அந்த அந்த லைனிங் கிளாத்தை நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். அதுவே நீங்கள் வந்து தண்ணியில் நனைச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த துணி வந்து சுருங்காமல் பார்க்குறதுக்கு நேராகவே வந்து இருக்கும், சுருக்கம் வந்து அதிகம் தெரியாது. ஏன்னா ஒரு காட்டன் லைனிங்கும் ஒரு காட்டன் மிக்ஸ்டு லைனிங்கும் நீங்கள் வாஷ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து நல்லா கண்டுபிடிக்க முடியும். அதனால் அந்த லைனிங் கிளாத்தை காட்டனா காட்டன் இல்லையா அப்படின்றத நீங்கள் கொஞ்சமாக தண்ணி வச்சு அதை நீங்கள் ஒரு கார்னரில் ஒரு ஓரமாக கொஞ்சோண்டு மட்டும் நனைச்சி எடுத்து பார்த்தீங்கன்னாவே இது காட்டன் காட்டன் மிக்ஸ்டு அப்படின்றத உங்களால் வந்து கண்டுபிடிச்சிக்க முடியும். இது வந்து புதுசாக வந்து லைனிங் வந்து எடுக்கிறாங்க இல்லை புதுசாக கட்டிங் பண்ணி ப இப்போ தான் பழகிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் வந்து தெரியாது. அதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஐடியா வந்து கொடுக்குறேன். வாஷ் பண்ணி பார்த்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா எல்லா துணியும் நம்ம காட்டன் மிக்சரை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாஷ் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் அயன் பண்ணாலும் நீட்டாக இருக்கும். ஆனால் இருந்தாலும் அந்த அயன் பண்ணாமல் நம்ம அப்படியே பீஸில் இருந்து எடுத்து கட் பண்ணி கட்டிங் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். அந்த மாதிரி வந்து பண்ணிக்கிங்க. அதனால் லைனிங் துணி காட்டனா காட்டன் மிக்ஸ்டு இல்லையா அப்படின்றத நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ லைனிங்கும் நீங்கள் வாஷ் பண்ணி முடிச்சிட்டிங்க. அடுத்தது நீங்கள் கட்டிங் வந்து பண்ண போகிறீங்க அப்படின்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, கட்டிங் பண்ணும்போது அந்த மார்க்கர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டார்க்காக மார்க் பண்ணுவாங்க. ஒரு லைன் போடுறது ஒரு டைமுக்கு ரெண்டு மூணு டைம் அந்த மேலேயே லைன் போட்டு கிளாத்தில் எங்கே பார்த்தாலும் நமக்கு வந்து அந்த டிசி மார்க்கர் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் நல்லா ஈஸியாக வந்து பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு வேக்ஸ் மார்க்கிங் மார்க்கர் வந்து இருக்குது, அது நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா அது யூஸ் பண்ணி பழகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த நார்மல் டிசி மார்க்கர் வந்து பிடிக்காது. ஏன்னா அது பவுட்ரு மாதிரி இருக்கும். லைட்டு அப்படின்னு போட்டாவே அது பட்டையாக விழும். இப்போ நமக்கு ஒரு கால் இன்ச்சு டிஃப்ரென்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பட்டையாக டார்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அது கால் இன்ச்சு அதிகமாகவே உங்களுக்கு மெஷர்மெண்ட்டில் காமிக்கும். அந்த மாதிரி வரும்போது அது உங்களுக்கு கட்டிங்கில் ஒவ்வொரு பக்கமும் கால் கால் இன்ச் அதிகமாகும் போது உங்களுக்கு ஒரு அரை இன்ச்சு அந்த வித்தியாசம் வந்து ப்ளவுஸில் நீங்கள் பண்ணுறதுல கண்டிப்பாக அந்த டிஃப்ரென்ஸ் வந்து வரும். அதனால் நீங்கள் வந்து டிசி மார்க்கர் எடுக்கிறத விட நீங்கள் வந்து இந்த வேக்ஸ் மார்க்கர் இருக்குது அது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். லைட்டாக சன்னமாக தான் நம்ம கோடு போடும்போது பார்த்திங்கன்னா அப்படியே ரொம்ப தின்னாக தான் அந்த லைன் வந்து வரும்.
அது நம்ம ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். அதனால் அது வந்து எடுத்துக்கோங்க. ஒருவேளை நீங்கள் போட்ட ட்ராயிங் வந்து தப்பாக போயிடுச்சு அப்படின்னாலும் அதை அயன் பாக்ஸ் வச்சுட்டு லைட்டாக ஹீட் பண்ணால் போதும், நமக்கு அந்த மார்க்கிங் எல்லாமே வந்து போயிடும். அந்த மாதிரி வந்து இருக்குது. அதனால் நீங்கள் வேக்ஸ் மார்க்கர் வந்து யூஸ் பண்ணி நீங்கள் கட்டிங் வந்து போடும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதை அழைக்கிறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அயன் பண்ண லைட்டான ஹீட்டோட அயன் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு அந்த மார்க்கிங்லாம் வந்து மறைஞ்சிரும். அதனால் அது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. அடுத்தது இப்போ நீங்கள் கட்டிங் வந்து முடிச்சிட்டிங்க. அதுக்கப்புறம் மெயின் கிளாத்தை வச்சு நீங்கள் கட்டிங் பண்ணும்போது சில பேர் பண்ணக்கூடிய தப்பு என்ன அப்படின்னா, சில பேர் இல்லை பல பேர் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். ஏன்னா எனக்கு நான் நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன் அந்த மாதிரி. என்னுடைய ஆஃப்லைன் கிளாஸில் பார்த்துருக்கேன், ஆன்லைன் கிளாஸ்லேயும் வந்து பார்த்துருக்கேன். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மெயின் கிளாத்து அது இப்போ சாரியிலேருந்து கட் பண்ணி வச்சுருப்பாங்க, இல்லை கட் பண்ணி ஒரு மாதம் வச்சுருந்து அந்த ப்ளவுஸ் எடுத்து ஸ்டிச்சிங் வந்து பண்ணுவாங்க, கட்டிங்க்காக வந்து இருப்பாங்க. ஒரு சிலர் கட் பண்ணி வச்சு அதை அப்படியே வந்து சுருட்டி வச்ச மாதிரியும் வச்சுருப்பாங்க. மடித்து தான் இருக்கும், ஆனால் சுருக்க சுருக்கமாக இருக்கும். ஒரு சில டைம் வந்து பார்த்திங்கன்னா சாரிலேயே அது மடிப்பில் அதிகமாக வந்து வரும்போது அந்த மடிப்பு இருக்க பக்கமெல்லாம் என்னாகும், நல்லா ஃபோல்டிங் வந்து தெரியும். இந்த மாதிரி நிறைய நமக்கு மெயின் கிளாத் வந்து பார்த்திங்கன்னா சுருக்கம் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், மெயின் கிளாத் வந்து கட்டிங்க்காக வந்து யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய மெயின் கிளாத் வந்து ரொம்ப வந்து சுருக்கமாக இருக்குது, இல்லை ஃபோல்டிங் அதிகமாக இருக்குது, அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த மெயின் கிளாத்தை அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கட்டிங்க்காக வந்து யூஸ் பண்ணணும். நம்ம எந்த ஒரு விஷயம் வந்து பண்ணாலும் நீட்டாக பண்ணணும்னு நினைப்போம். அது வந்து பண்ணும்போதே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும். அது எல்லா விஷயத்துலையும் நமக்கு வந்து பண்ணணும், அந்த மாதிரி தான் பண்ணணும். அதே தான் நம்ம ஸ்டிச்சிங்க்கும் வந்து பண்ணுறது என்ன அப்படின்றது, மெயின் கிளாத்து சுருக்கமாக இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கட்டிங் வந்து எடுங்க. தைக்கும்போது உங்களுக்கு அந்த சுருக்கம் வர்றது கண்டிப்பாக வந்து குறையும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அயன் பண்ணாமல், இப்போ நான் ஸ்டிச்சிங் வந்து பண்ணிகிட்ருக்க இந்த மெட்டீரியல் கூட வந்து பார்த்திங்கன்னா அயன் பண்ணிட்டு தான் கட்டிங்க்காக வந்து நான் போட்டிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு அந்த சிந்தட்டிக் இந்த மாதிரி இது கூட வந்து நம்ம லைட்டாக சுருக்கம் இருக்கும்போது அயன் பண்ணலாம். சிஃபான் அந்த மாதிரிலாம் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அயன் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் மெயின் கிளாத்து காட்டனாக இருக்கட்டும், சில்காக இருக்கட்டும், எந்த ஃபேப்ரிக்காக வேணாலும் இருக்கட்டும், கண்டிப்பாக ஒரு அயன் பண்ணிவிட்டு சுருக்கம் இருந்தால் அயன் பண்ணிவிட்டு, சுருக்கங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சில பேர் துணிச்சு வச்சுருப்பாங்க துணியை, சில பேர் மடித்து வச்சுருப்பாங்க, சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படியே உருட்டின மாதிரி வச்சுருப்பாங்க. சில டைம் நமக்கு சேரீலேயே ஃபோல்டிங் அதிகமாக வந்து வரும். அதனால் என்ன பண்ணலாம், நம்ம அந்த மெயின் கிளாத்தை ஒரு அயன் பண்ணிவிட்டு கட்டிங்க்காக வந்து எடுத்து பாருங்கள். நீங்கள் தைக்கக்கூடிய ப்ளவுஸ் வந்து சுருக்கம் இல்லாமல் கண்டிப்பாக வந்து வரும். ப்ளவுஸு சுருக்கம் இல்லாமல் பண்ணுறதுக்கும் மெயின் கிளாத்தை அயன் பண்ணிவிட்டு கட்டிங்க்கு நீங்கள் யூஸ் பண்ணும்போதே உங்களுக்கு பாதி சுருக்கம் அதில் வந்து போயிடும். அதனால் அதை கண்டிப்பாக வந்து அயன் பண்ணி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் இப்போ கட்டிங்லாம் வந்து முடிச்சிட்டிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நூல்லாம் போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தைக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங் மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் ஒன்றா வச்சு ஸ்டிச்சிங் பண்ணும்போது வந்து ரெண்டையும் கரெக்டாக ஈவன் பண்ணி வச்சு தையல் வந்து போட தெரியாது. ஒரு சிலர் என்ன பண்ணிடுவாங்க, கட்டிங் பண்ணும்போதே மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் சேம் அளவே அப்படியே வந்து கட்டிங் வந்து பண்ணுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் கட்டிங் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு என்ன ஆகும், நம்ம ரெண்டு பீஸையும் ஒன்றா வச்சு தைக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ நம்ம இப்போ நான் வந்து இப்போ ஸ்டிச்சிங் பண்ணிகிட்ருக்கிறது வந்து பாருங்கள், மெயின் கிளாத்து அதிகமாக இருக்கும், லைனிங் கிளாத்து சரியான அளவில் வந்து இருக்கும். எதுக்காக மெயின் கிளாத்து அதிகமாக விட்டு கட் பண்ணுறோம்னா, நம்ம இந்த மாதிரி மெயின் கிளாத்து லைனிங் கிளாத்து இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா வீடியோவில், இந்த மாதிரி வச்சு ரெண்டு பீஸையும் ஒன்றா வச்சு அட்டாச் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ல மெயின் கிளாத் அதிகமாக இருக்கும்போது என்னாகும், லைனிங் கிளாத்தை கரெக்டாக நேர் பண்ணி எடுத்து வச்சு தையல் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், நீட்டான ஃபினிஷிங் வந்து கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து மெயின் கிளாத்தை கொஞ்சம் அதிக விட்டு நம்ம கட்டிங் வந்து பண்ணுறோம். இப்போ உங்களுக்கு இதில் பார்க்கும்போதே தெரியும், சுருக்கம் அப்படின்றதெல்லாம் பெருசாக வந்து இருக்காது. அப்படியே இப்போ சுருக்கம் இருக்குது அப்படின்னாலும் இப்போ நான் பண்ணுற மாதிரி இப்போ லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா நெக்கு கிட்ட சுருக்கம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் அதை லைட்டாக வந்து பிரித்து விட்டுட்டு அந்த சுருக்கத்தை எல்லாம் வெளியில் தள்ளிட்டு மறுபடியும் நீங்கள் வந்து ஸ்டிச்சிங் பண்ண ஆரம்பிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு என்ன ஆகும், நெக்கில் வரக்கூடிய சுருக்கம் வந்து இருக்காது. இப்போ இது தைச்ச ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லர் தான் தைச்சிருக்காங்க. தைக்கிற ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா சுருக்கம் வந்துருச்சு. அதை என்ன பண்ணலாம், லைட்டாக கொஞ்சமாக அந்த இடத்த மட்டும் பிரித்து விட்டுட்டு நீங்கள் வந்து தையல் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சுருக்கம் வர்றதை நம்ம மெயின் கிளாத் லைனிங் கிளாத் ஒன்றா வச்சு அட்டாச் பண்ணும்போதே வந்து நம்ம அதை வந்து கரெக்ஷன் வந்து பண்ண முடியும். இதில் மெயினாக நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயம் அப்படின்றது, உங்களுக்கு கிராஸ் கட்டிங்கில் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ ரொம்பலாம் நீங்கள் நெக் சைடு பீஸ்லாம் பிடிச்சி இழுத்துறக்கூடாது. இழுத்துட்டா உங்களுக்கு கழுத்து வந்து அதிகமாயிரும். அதிகமாயிருச்சு அப்படின்னா ஷோல்டர் லூஸ் பிரச்சனை வந்து வரும். ஏன்னா கிராஸ் பீஸை கைப்பட கைப்பட அது தானாகவே இழுத்து வந்துடும். அதனால் அதிகம் வந்து கிராஸ் பீஸை அதிகமாக நீங்கள் இழுத்து வந்து தைக்காதீங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் இது எல்லாத்தையும் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயின் கிளாத்து லைனிங் கிளாத்து ஒன்றா வச்சு நீங்கள் அட்டாச் வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெண்டு பீஸும் கரெக்டாக இருக்கா அப்படின்றத ரெண்டு பீஸையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ மெயின் கிளாத்து லைனிங் கிளாத் எல்லாம் தைச்சி முடிச்சிட்டிங்க, எல்லா பீஸும் அட்டாச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா, நீங்கள் அயன் பாக்ஸ் வச்சுட்டு நல்லா நீட்டாக அயன் பண்ணிவிட்டு லைனிங் பக்கமும் அயன் பண்ணலாம், மெயின் கிளாத்து பக்கமும் அயன் பண்ணலாம். ஏன்னா நம்ம வந்து எக்ஸ்ட்ரா இருக்க மெயின் கிளாத்லாம் கட் பண்ணி தான் வச்சுருப்போம். அதை நீட்டாக ஒரு அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தைச்சு பாருங்கள், அந்த ப்ளவுஸுடைய ஃபினிஷிங் நீட்டாக ஒரு பொட்டிக் ஸ்டைலில் வந்து ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும். அதை வந்து என்னென்னா கொஞ்சம் நீங்கள் தைக்கிறதுக்கு டைம் எடுக்குமே தவிர நீங்கள் அயன் பண்ணுறதுக்கு, மற்றபடி அந்த ப்ளவுஸ் வந்து தைக்கும் போதே பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். உங்களுக்கு அதை அயன் பண்ணிவிட்டு நீங்கள் மிஷினில் வந்து உட்காந்திங்கன்னா அந்த ப்ளவுஸை பார்க்கும்போது உங்களுக்கே ஆசையாக இருக்கும், இதை நம்ம நல்லா வந்து ஸ்டிச்சிங் வந்து பண்ணணும், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கே அந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து தோணும். அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் மெயின் கிளாத்து லைனிங் கிளாத்து ஒன்றா வச்சு அட்டாச் பண்ணிவிட்டு, இப்போ நான் எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லை, இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தைக்க ஆரம்பிங்க. ரொம்ப ரொம்ப நீட்டாக வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு ப்ளவுஸ் வந்து ரொம்ப அழகாக வந்து இருக்கும். ப்ளவுஸு சரியாக இருக்கிற இருக்குமா அப்படிங்கிறத விட அந்த ப்ளவுஸை நீங்கள் அழகாக தைச்சிருக்கிறீங்களா அப்படின்றது தான் கஸ்டமர் வந்து அதிகமாக பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அதை போட்டு ஃபீல் பண்ணதுக்கப்புறம் ஏதாவது ஃபீட்பேக் உங்கள்கிட்ட வந்து சொல்லலாம்.
ஆனால் அந்த ப்ளவுஸ் பார்க்கும்போதே ஃபஸ்ட்டு ஒரு அழகாக இருக்கிறதுக்கு நம்ம அந்த அழகு கொடுக்கணும் அப்படின்னா அயன் பண்ணி தைக்கும்போது தான் அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த டாட் பிடிக்கிறது, இது ரொம்ப ஒரு பெரிய விஷயம். நம்ம என்ன தான் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் பண்ணாலும் என்ன தான் அனுபவம் வந்து இருந்தாலும் உங்களுக்கு அந்த டாட் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த பிரின்சஸ் மாடலில் வந்து டாட்டை மேலே இருந்து ஆம்ஹோல்லேருந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா நான் கொண்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி கொண்டு வரும்போது கப்பு எடுப்பாக இருக்கும் நமக்கு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ப்பாக இருக்காது. நீங்கள் வந்து டாட் த்ரீ டாட் ப்ளவுஸ் வந்து போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து த்ரீ டாட்டோட நிறுத்தாமல் த்ரீ டாட் அந்த மூணாவது டாட்டை நீங்கள் என்ன பண்ணணும் வந்து சென்டர் டாட்டோட ஜாயின் பண்ணி பாருங்கள். நான் மறுபடியும் இந்த பீஸ் வந்து டாட் வந்து ஜாயின் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி பண்ணும்போதுமே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும். ஏன்னா த்ரீ டாட் ப்ளவுஸ் தான், ஆனால் அதை வந்து ரொம்ப நீட்டாக கொண்டு வரோம். நூல் எதுவும் வெளியில் தெரியக்கூடாது அப்படின்றனால ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டுட்டு அதை திருப்பி அப்படியே மறுபடியும் அந்த தையலை வந்து வெளியில் கொண்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், சென்டர் டாட்லேருந்து ஆம்ஹோல் டாட் வந்து எடுத்துக்கிறேன். ஆம்ஹோல் டாட்டு கிட்ட வச்சுட்டு அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளைச்சி அந்த தையலை வந்து சென்டர் டாட் நேர் நம்ம ஏற்கனவே போட்ட தையல் நேர் அப்படியே கீழே வந்து கொண்டு வந்துடலாம். எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை கொஞ்சம் கிராஸாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உள்பக்கம் நீட்டாக இருக்கும். இப்போ ரெண்டு சைடும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீட்டாக இருக்கும். அதே மாதிரி நெக்கு ரெண்டையுமே நீங்கள் வந்து கரெக்டாக வந்து செக் பண்ணிக்கணும். நான் வந்து இந்த டாட் அப்படின்றது நான் வந்து பிடிச்சி காமிச்சிருக்கேன். டெய்லர் பிடிப்பாங்க, இருந்தாலும் நான் வந்து நல்லா நீட்டாக எப்படி வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஸ்டிச்சிங் பண்ணி காமிச்சிருக்கேன். அடுத்தது நம்ம பட்டி வந்து ஜாயின் பண்ண போகிறோம் அப்படின்னா பட்டி ஜாயின் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஈஸியாக வந்து பண்ண முடியும். ஏன்னா பட்டி ஜாயிண்ட் வந்து பண்ணும்போது உங்களுக்கு என்னாகும், சில பேருக்கு அந்த அப் அண்ட் டவுன் பிரச்சனை வந்து இருக்கும். ஆனால் நம்மளோட நம்மளுடைய கட்டிங் படி வந்து பார்த்திங்கன்னா பட்டி ஜாயிண்டில் அப் அண்ட் டவுன் பிரச்சனை அப்படின்றது இருக்காது. ரொம்ப நீட்டாக தான் வந்து நமக்கு வந்து பட்டி வந்து வரும். அப் அண்ட் டவுனுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணும்போது என்ன பண்ணணும், எங்கெல்லாம் தையலுக்கு எவ்வளோ விட்டுருக்கோமோ கண்டிப்பாக அவ்வளோ தையல் நீங்கள் வந்து பிடிச்சே ஆகணும். எங்கே தையல் வந்து அரை இன்ச் விட்டுருக்கோமா அங்கே அரை இன்ச் பிடிங்க, கால் இன்ச்சு விட்டுருக்கோமா கால் இன்ச் பிடிங்க. அந்த மாதிரி நீங்கள் தையல் போடும்போதே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சைடு ஜாயின் பண்ணும்போது அப் அண்ட் டவுன் பிரச்சனை வந்து வராது. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து இடுப்பு சுற்றளவு, கை சுற்றளவு இது எல்லாத்தையும் வந்து மார்க் பண்ணிகிட்ருக்காங்க. மார்க் பண்ணி முடிச்சுட்டு இப்போ சைடு வந்து ஜாயின் பண்ண போகிறோம் அப்படின்னா சைடு ஜாயின் பண்ணுறது தானே பெரிய பிரச்சனையாக இருக்குது. அது ரொம்ப ஈஸியாக வந்து பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் ரவுண்டு வந்து மார்க் பண்ணுறாங்க. நீங்கள் சைடு ஜாயின் பண்ணும்போது வரக்கூடிய பிரச்சனை அதையெல்லாம் நீங்கள் நிறுத்தணும் அப்படின்னா ஸ்டார்டிங்கில் இருந்து ப்ளவுஸ் தைக்கிறது அப்படின்றது நம்ம கரெக்டான மெஷர்மெண்ட்டில் தைச்சிக்கிட்டு வரணும். இப்போ வந்து ஆம் ஹோல் ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அப்படியே மெஷர் பண்ணியே நம்ம வந்து என்ன பண்ணலாம், மார்க் பண்ணிக்கலாம். நம்ம ஆம் ஹோல் ரவுண்டு கிட்ட சிசர் கட் வந்து ஆல்ரெடி கட்டிங் பண்ணும்போது வந்து பண்ணியிருப்போம். ஆனால் என்ன ஆகும்னா நம்ம அந்த ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணும்போது அதை இழுத்து இழுத்து ஜாயின் பண்ணிடுவோம். அதனால் நம்ம சிசர் கட் போட்ட இடத்துல கரெக்டாக தையல் வராது. அதுக்கு முன்னாடியே அரை இன்ச் வந்து நமக்கு அந்த ஆம் ஹோல் ரவுண்டு வந்து வந்துடும். அதனால் உங்களுக்கு என்ன ஆகும், ப்ளஸ் மாதிரி கரெக்டாக வந்து வராது.
நம்ம மார்க் பண்ணி சிசர் கட் போட்ட இடத்துல தையலும் வந்து வராது. இதுக்கெல்லாம் என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுனோட வந்து தைக்கிறது தான். தையலுக்கு விட்ட இடத்த கரெக்டாக தையல் போடாமல் தைக்கிறது தான் அதுக்கு எல்லாத்துக்கும் மெயின் ரீசனாக வந்து இருக்கும். அதனால் சைடு தையல் அப்படின்றத ரொம்ப பொறுமையாக நிதானமாக வந்து போடுங்க. ஆம்ஹோல் ரவுண்டு செக் பண்ணி சைடு தையல் வந்து போடுங்க. கை கிட்ட சுருக்கம் வந்து இருக்காது. ஃபஸ்ட்டு ஒரு தையல் நீங்கள் போட்டுட்டு அந்த தையல் நேராக இருக்கா அப்படின்றது அது எல்லாமே நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிங்க. ஏன்னு கேட்டால் நம்ம இந்த சைடும் அந்த சைடும் திருப்பி பார்த்துட்டு ரெண்டு பக்கமும் நமக்கு தையல் கரெக்டாக இருக்கா அப்படின்றத நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் எங்கெல்லாம் நூல் அதிகமாக இருக்கோ அந்த நூலெல்லாம் அப்பப்போ வந்து கட் பண்ணி விடுங்க. ஒரு ப்ளவுஸ் நான் ஆல்ரெடி முன்னாடியே சொன்ன மாதிரி தான், ப்ளவுஸ் தைக்கும் போதே அந்த ப்ளவுஸ் வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும். அழகாக இருக்க மாதிரி ப்ளவுஸ் தைக்கும்போது நமக்கே ஆசையாக இருக்கும் இந்த ப்ளவுஸ் வந்து நல்லா பண்ணணும் அப்படின்றது. இன்னும் ப்ளவுஸ் வந்து தைக்கணும் அப்படின்ற ஆசையும் கூடவே வந்து வரும். அதனால் நீங்கள் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வந்து பண்ணும்போதே நீட்டாக பண்ணணும். நூல் அதிகமாக சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் எல்லாம் தைச்சி முடிச்சுட்டு கடைசியாக எக்ஸ்ட்ரா இருக்க நூல்லாம் வந்து கட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணாமல் அப்பப்போ இருக்கக்கூடிய அந்த த்ரெட் சின்ன சின்னதெல்லாம் அப்பப்போ நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா ப்ளவுஸ் தைக்கும் போதே நீட்டாக இருக்கும். ப்ளஸ் மாதிரி வரலேன்னு சொல்கிறீங்களே, ஆம்ஹோல் ரவுண்டை கரெக்டாக மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம அந்த சைடில் இருக்கக்கூடிய தையலும் நம்ம வந்து இப்போ மேலே மார்க் பண்ணியிருக்க அந்த தையல் அந்த ரெண்டு பக்கமும் அடிப்பக்கம் மேல் பக்கம் ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய அந்த தையல் வந்து ஈவன் இருக்கிற மாதிரி நேராக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சைடு வந்து ஜாயின் பண்ணி பாருங்கள். சைடு ஜாயிண்ட் எடுத்தோன்னே கடகடன்லாம் போட்டுற முடியாது, பொறுமையாக தான் வந்து போடணும். கொஞ்சம் டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, ஒரு டைமுக்கு ரெண்டு மூணு டைம் செக் பண்ணி அதுக்கப்புறம் சைடு வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு ப்ளவுஸை என்ன தான் நீங்கள் நீட்டாக தைச்சாலும் சைடு ஜாயிண்ட் கரெக்டாக வந்து வரல அப்படின்னா அந்த ப்ளவுஸ் போட்டால் ஏதாவது பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா அப் அண்ட் டவுன் பிரச்சனை வந்து இருக்காது. இந்த சரி அந்த சரி எந்த சைடு நீங்கள் திருப்பி பார்த்தாலும் சரி அப் அண்ட் டவுன் இல்லாமல் பார்க்குறதுக்கு நீட்டாக வந்து இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.